எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில இந்த செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து இம்மட்டும் நடத்தினவர் இனியும் நடத்துவார். அவர் யெகோவா ஈரே, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். எதை குறித்து நீங்கள் கவலைப்படவே வேணாம். கர்த்தர் மேலே உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடவே மாட்டார். ஹல்லேலூயா. தேவனை தேடுகிறவன் உண்டோ என்று சொல்லி தேவன் வானத்திலிருந்து தேவன் பூமியை நோக்கி பார்க்கிறார். மதிகெட்டவன் தேவன் இல்லை என்று சொல்கிறான். தன்னுடைய இஷ்டத்தின்படி துன்மார்க்கத்தின்படி அவன் வாழ்கிறான். அவனுக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லை. தேவனை தேடுகிற உணர்வு அவர்களுக்கு இல்லை. பரிசுத்தத்தை குறித்த வாஞ்சைகள் அவர்களுக்கு இல்லை. பாவத்தை பாவமாக பாராமல் பண்டிகை போல சேற்றுக்குள்ளே அவர்கள் உலர்ந்து விடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, நானும் நீங்களும் தேவனுக்கு முன்னாக உத்தமமாய் உண்மையாய் வாழ வேண்டும். ஒரு வேளையில நான் உத்தமமாய் வாழுகிறதுனால உபத்திரவங்கள் வருகிறது, பாடுகள் வருகிறது என்று சொன்னாலும் நாம் தேவனுக்காக உத்தமமாய் வாழ வேண்டும். ஏனென்றால் தேவ பக்தியாய் நம்ம நடக்கிறதுனால தான் எங்களுக்கு பாடுகள், எங்களுக்கு உபத்திரவங்கள். நாமும் அங்கே தேவ பயம் இல்லாமல் வாழ்வோமானால் ஒருவேளையில ஆசீர்வாதத்தை நாம் அனுபவிக்கலாம். ஒரு வேளையில கடந்த நாட்கள் ஒருவரிடத்துல சொன்னேன், நீங்கள் கர்த்தரை தேடாமல் இருந்தால் எப்படி இருப்பீர் என்று கேட்ட போது சொன்னார், நான் பணக்காரனாய் இருந்திருப்பேன் என்று சொன்னார். நான் கேட்டேன், எப்படி பணக்காரனாகிருவீர்கள் என்று சொன்னால், அவர் சொன்னார், நான் கஞ்சா வித்திருப்பேன், கசுப்பு வித்திருப்பேன், நான் வட்டிக்கு கொடுத்திருப்பேன், நான் என்னுடைய இஷ்டத்தின்படி வாழ்ந்து நான் செல்வந்தனாய் வாழ்ந்திருப்பேன். ஆனால் நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகிறதுனால தான் அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது. ஆனால் அதுல நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. எதுல? நம்ம கர்த்தருக்கு பயந்து உத்தமமாய் வாழுகிறதுனால நமக்கு ஒரு ஆசீர்வாதம். அதுல வேதனை இல்லை, அதுல பயம் இல்லை, அதுல சாபம் இல்லை, அதுல நமக்கு நரகம் இல்லை. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் தேவனோடு நாங்கள் வாழ வேண்டும். வேதத்தில் ஒரு மனுஷனை பார்க்கிறேன். நோவா என்ற ஒரு மனிதன் இருந்தான். அந்நாட்களில் பூமி சீர்கெட்டதாய் இருந்தது. தேவனுக்கு பயப்படுகிற பயம் அந்நாட்களிலும் இருந்ததில்லை. மனிதன் புசித்தான், குடித்தான், பெண் கொண்டான், பெண் கொடுத்தான். பூமி அக்கிரமத்தினாலே நிறைந்திருந்தது. மாமிசமான யாவரும் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டே இருந்தார்கள். தேவனை விட்டு தூரமாய் போனார்கள். மதிக்கெட்டவன் தேவன் இல்லை என்று சொல்கிறதை போல அவர்கள் தேவனை மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்நாட்களிலேயோ நோவாவோ உத்தமமாய் தேவனை பின்பற்றினான் என்று பார்க்கிறோம். நோவா கர்த்தருக்கு முன்னாக உத்தமனாயிருந்து அவன் தேவனோடு நடந்து கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறான். அவன் மாத்திரமல்ல, அவன் குடும்பமும் அவன் நீதிமான் என்று பெயர் பெற்றிருந்தான். தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான். அந்த நாட்களில அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். என்ன தெரியுமா? தேசத்துல ஏற்பட்ட எல்லா அழிவுகளுக்கும் தேவன் அவனை பாதுகாத்தார். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அங்கே ஆதியாகமம் புஸ்தகம் 6வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எப்படி தெரியுமா? 9வது வசனம் சொல்லுகிறது, நீதிமான் அந்த காலத்தில் இருந்த ஜனங்களுக்குள்ளே நோவாவோ நீதிமானும் உத்தமனுமாயிருந்து தேவனோடு சஞ்சரித்தான். நீதிமானாயிருந்தான், உத்தமனாயிருந்தான், சன்மார்க்கனாய் வாழ்ந்தான், அங்கே தேவனோடு நடந்தான். இதனாலே தேசத்திலே வந்ததான ஒரு பெரிய அழிவுக்கும் ஆபத்துக்கும் அவனையும் அவன் குடும்பத்தையும் தேவன் காப்பாற்றினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவனுக்கு பயந்து உத்தமமாய் தேவனோடு நடக்கிறவர்களின் ஆத்துமாக்களை தேவன் மரணத்துக்கு தேவன் தப்புவித்து காப்பாற்றுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பஞ்ச காலத்துக்கு தேவன் உங்களை விலக்கி காப்பார். அங்கே தேவன் நரகத்தின் அக்கினியிலே இருந்து எங்களை காப்பார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கிறோம். ஆகவே இந்த உலகம் சீர்கெட்டு போகலாம், சமுதாயம் சீரழிந்து கொண்டு போகலாம், துன்மார்க்கமாய் மனிதன் வாழலாம், தேவனை தேடாதவனாய், தேவ பயமில்லாதவனாய், பரிசுத்தத்தின் மேல வாஞ்சை இல்லாதவனாய் வாழலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்களோ அங்கே நோவாவை போல இந்த சீர்கெட்ட சமுதாயத்தின் மத்தியிலே தேவனுக்கென்று சொல்லி நீதிமானும் உத்தமனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவனுமாய் வாழ்ந்தால் நம்மையும் தேவன் எல்லா அழிவுகளுக்கும் விலக்கி காப்பார். நமக்கு ஒரு பிள்ளை இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நமக்கு ஒரு பிள்ளை ரட்சிப்பாகிய பிள்ளைக்குள் நம்மை வைத்துக் கொள்வார். நமக்கு ஒரு பிள்ளை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை மூடி மறைத்துக் கொள்ளும். நமக்கு ஒரு பிள்ளை ஆண்டவராகிய தேவனுடைய பிரசன்னம் அதுக்குள்ள நம்மை மறைத்துக் கொள்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, நோவாவை போல நான் உம்மோடு நாங்கள் சஞ்சரிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று கேட்போமா? பிதாவே, உமக்கு நன்றி.
சுவாமி, பூமி சீர்கெட்டதாய் போனாலும் நாங்களோ ஆண்டவர் உமக்கு முன்னாக உத்தமனும் ஆண்டவரே நீதிமானும் தேவனே உம்மோடு சஞ்சரிக்குள்ளாக எங்களை மாற்றும். இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் உமக்கு பயந்து வழிகளிலே நடந்து வர நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனோடு சஞ்சரியுங்கள், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.